Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது நவக்கிரகங்களில் எல்லா கிரகங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தங்களுடைய நிலையை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறுவாங்க. அப்படி மாறும்போது பர்டிகுலராக சில ராசிக்காரங்களுக்கு ஆபத்தானது ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய அந்த ஆபத்தை அந்தந்த ராசிக்காரங்க கண்டிப்பாக தெரிஞ்சு கவனமாக இருக்கணும். அந்த வகையில் நவக்கிரகங்களில் மிக முக்கியமான கிரகமாக கருதப்படக்கூடிய புதன் கிரகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயிற்சி ஆயிருக்கிறாரு. இவருடைய இந்த பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் சிதைக்கு போகிற அளவுக்கு பயங்கரமான மாற்றங்கள் வந்து ஏற்பட போகுது. அதுவும் இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு பயங்கரமான எச்சரிக்கை மணி விடுக்கப்பட்டிருக்கு. எந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கை மணி விடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிகளுக்கு எச்சரிக்கை மணி இருக்கா இல்லையா என்பதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி சிதைக்க போகக்கூடிய புதனை பற்றி கொஞ்சம் வந்து பார்த்துடலாம். நவக்கிரகங்களில் இளவரசனாக புதன் பகவான் விளங்கிட்டு வராரு. இவர் வந்து நமக்கு கல்வி, அறிவு, சுய அறிவு, பகுத்தறிவு, நரம்பு, வியாபாரம் உள்ளிட்டவைகளுக்கு காரணியாக திகழ்ந்து வராரு. இவர் நம்மளுடைய ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் இதிலெல்லாம் நல்ல மாதிரியான பலன்கள் கிடைக்கும். இவர் நம்ம ஜாதகத்தில் வலுவிழந்து இருந்தால் நமக்கு இதிலெல்லாம் நல்ல விதமான பலன்கள் கிடைக்காது. மிகவும் குறுகிய காலத்திலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனது இடத்தை மாற்றக்கூடிய சக்தி இவர்கிட்ட இருக்குது. மேலும் புதன் பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவர் மிதுனம் மற்றும் கன்னி ராசிகளில் அதிபதியாக திகழ்ந்து வராரு. அதே சமயம் புதன் பகவானுடைய இடமாற்றத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளுக்கும் கட்டாயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவ்வப்போது இருக்கும். புதன் பகவானுடைய நட்பு கிரகமான சனி பகவானுடைய சொந்த ராசியாக விளங்கக்கூடிய மகர ராசியில் புதன் பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தற்போது பயணம் வந்து செய்ய ஆரம்பித்திருக்கிறாரு. இவர் கடந்த பிப்ரவரி எட்டாம் தேதி அன்று மகர ராசியில் அஸ்தமனமானார். ஒரு மாத காலம் இவர் இருக்கிறதுனால சில ராசிகளுடைய சூழ்நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையாக உருவாயிருக்கு. அது எந்தெந்த ராசிக்காரங்க என்பதை குறித்து தான் இந்த வீடியோவில் இப்போ நாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்கள் ராசிக்கு ஆபத்தாக இருந்ததுன்னா என்ன மாதிரி ஆபத்து வரும், அந்த ஆபத்துலேருந்து தப்பிப்பதற்கு என்ன மாதிரியான சூழ்நிலையை சமாளிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்கள் ராசிக்கு எச்சரிக்கை இருந்ததுன்னா என்ன மாதிரி எச்சரிக்கைங்கிறது எல்லாம் தெரிஞ்சு அந்த எச்சரிக்கைக்கு ஏற்ப இனி வரக்கூடிய நாட்கள் கொஞ்ச நாள் நடந்து கவனமாக இருங்க.
வாங்க உங்கள் ராசிக்கு இருக்கா இல்லையா என்பதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை எந்த ராசிக்கு உருவாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேசமில் பிறந்த மேச ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்கு. மேச ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு புதன் பகவான் வந்து பத்தாவது வீட்டில் அஸ்தமித்திருக்கிறாரு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, பத்தாவது வீட்டில் அஸ்தமித்திருக்கிறாரு. இதனால் உங்களுக்கு பல்வேறு விதமான தடைகள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த பர்டிகுலர் டைம் தான் முக்கியமான எந்த ஒரு காரியங்களும் செய்யக்கூடாது. மீறி நீங்கள் செய்தீங்கன்னா அதனால் உங்களுக்கு தடைகள் மட்டும்தான் ஏற்படும். அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் பாட்டு எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி செயல்பட்டீங்கன்னா வேலை பறிப்போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல மற்ற ஊழியர்கள் இருப்பாங்கள்ல, அவங்கக்கிட்டலாம் பேசும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவங்கக்கிட்ட சகஜமாக பேசுகிறேன் அப்படின்ட்டு எந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணக்கூடாது. அது இருக்கிறதுலே உங்களுக்கு பயங்கரமான ஆபத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உயர் அலுவலர்களோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த டைம் உயர் அதிகாரிகளோடு எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் வைத்துக்க வேண்டாம். அவங்க சொல்கிறத நான் கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி மட்டும் உங்கள் ராசினர் இருக்க வேண்டும். அதுதான் உங்கள் ராசிக்கு நல்லது. அதே போல் நிதி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையோ ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும். யாரையும் நம்பி எந்த ஒரு பணத்தையும் ஒப்படைக்கக்கூடாது. யாரையும் நம்பி பணத்தை வாங்கவும் கூடாது. நிதி சம்மந்தப்பட்ட ஹோல் விஷயங்கள்லையும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகள் மட்டும் செய்யும் போது எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. முடிந்தளவு முதலீடு எதையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. முதலீடு செய்து பிரச்சனையை வரவழைச்சிக்கிறத விட முதலீடு செய்யாமல் இருந்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனை எதுவும் வராது. முடிஞ்சளவு முதலீடு செய்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. வியாபாரம் மற்றும் தொழிலில் மிகவும் கவனத்தை செலுத்தி நடத்த வேண்டும். நீங்கள் பாட்டு கவனம் இல்லாமல் எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி செயல்பட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். மொத்தத்தில் மேச ராசிக்காரங்க இந்த மாதிரி புதனோட ஆதிக்கத்தினால சூழ்நிலை உங்களுக்கு உருவாயிருக்கு. இந்த சூழ்நிலைக்கேற்ப கவனமாக இருக்க வேண்டியது உங்கள் ராசினருக்கு அவசியம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவனமாக இருந்துக்குங்க. ஸோ அடுத்ததாக ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு சூழ்நிலை சரியில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனில் பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு சூழ்நிலை சரியில்லைங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான சூழ்நிலை சரியில்லை அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மிதுன ராசிக்காரங்க உங்களுடைய சூழ்நிலையை வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசியில் எட்டாவது வீட்டில் புதன் பகவான் அஸ்தமித்திருக்கிறாரு. இந்த ஒரு காரணத்தினால உங்களுக்கு குடும்பம் மற்றும் ஆரோக்கியத்தில் மிகவும் சிக்கலான சூழ்நிலை ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் குடும்பம் மற்றும் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது உங்கள் ராசினருக்கு அவசியம். அதே போல் கூட்டு வணிக முயற்சியில் கூட எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி செயல்படக்கூடாது. அதெல்லாம் இப்போ நீங்கள் முதலீடு செய்யாமல் கவனமாக இருக்க வேண்டும் என்று எச்சரிக்கை இருக்குது.
வியாபாரம் சற்று மந்தமாக தான் இருக்கும். அந்த வியாபாரத்தில் புதுசாக ஏதாவது பண்ணும் அப்படின்ட்டு எதையும் வந்து பண்ண வேண்டாம். இப்போ நீங்கள் எது பண்ணாலும் அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போகிறதில்ல. அதனால் வியாபாரத்தில் எதுவும் பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது. அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து அலுவலகத்தில் மன அழுத்தம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். மன அழுத்தம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு டெய்லியும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிளான் பண்ணிக்கோங்க. இன்னன்னைக்கு இதை முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அதே போல் உடன் பிறந்தவர்களால் கூட சிக்கல்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. உடன் பிறந்தவர்கள்கிட்ட பேசும்போது பழகும் போதும் சரி ரொம்ப கவனமாக இருக்கிறதுக்கு நீங்கள் இருக்கணுங்க. கவனமாக இருக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கிறத சொல்ல வரேன். அதே போல் எந்த இடமாக இருந்தாலும் வாக்குவாதத்தை அந்த இடத்துல தவிர்க்க வேண்டியது நல்லது. அது எந்த இடமாக இருந்தாலும் சரி வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. நிதி இழப்புகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டாக இருக்கிறதுனால தான் நான் வாக்குவாதம் வேண்டாம் என்பதை அழுத்தமாக சொல்கிறேன். அதனால் எச்சரிக்கையாக இந்த பர்டிகுலர் டைம் இருக்கிறது நல்லது. புதனால் இந்த மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு உருவாயிருக்கு. முழுக்க முழுக்க கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மமில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்க கவனமாக இருக்கணுங்க. சிம்ம ராசிக்காரங்க என்ன மாதிரி புதனால சூழ்நிலை உருவாயிருக்கு, அந்த சூழ்நிலை உங்களுக்கு எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் ராசியில் ஆறாவது வீட்டில் புதன் அஸ்தமனம் வந்து ஆயிருக்கிறாரு. ஆறாவது வீடு ரொம்பவே மோசமான வீடு என்று சொல்லலாம். இதனால் உங்களுக்கு பண இழப்புகள் ஏற்பட அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி முடிவுகள் எடுக்கக்கூடாது. பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். பெரிய முதலீடுகள் செய்வதை இந்த டைம் வந்து தவிர்த்துக்குங்க, அதுதான் நல்லது. அது மட்டும் இல்லாமல் வேலை செய்யக்கூடிய இடத்துல மன அழுத்தம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அதே சமயம் உடல் ஆரோக்கியத்திலையும் மிகவும் கவனமாக இருக்கிறது நல்லது. சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் மருத்துவரை பார்த்து முதல்ல அதை சரி பண்ணிக்கோங்க. மருத்துவரை பார்க்காம எதையும் வந்து இது பண்ணாதீங்க. குடும்பத்தினரிடம் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அதனால் குடும்பத்தினரிடம் இப்போ அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். மொத்தத்தில் நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா ஓரளவு பிரச்சனை இல்லாமல் தப்பித்து கொள்ளலாம். ஸோ சிம்ம ராசிக்காரங்களும் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது இந்த டைம் வந்து அவசியம். ஸோ புதனுடைய இந்த ஒரு மாற்றத்தினால இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு தாங்க இப்போ சூழ்நிலை சரியில்லை. உங்களுக்கு அபாய மணி, எச்சரிக்கை மணி என்று கூட சொல்லலாம். இனி வரக்கூடிய இந்த புதன் மாறுற வரைக்கும் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த மாதிரி ஆபத்து வரும்போது ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா பரிகாரம் ஒன்றும் பெருசாக கிடையாதுங்க.
பரிகாரம் கண்டிப்பாக வந்து நம்ம செய்தாலும் கிடைக்க வேண்டிய நஷ்டங்கள் நமக்கு கிடைத்தே தீரும். அதனால் நஷ்டம் கிடைக்காம இருக்கிறதுக்கு நான் சொன்ன விஷயங்களை கேர்ஃபுல்லாக இருக்கிறது மட்டும்தான் பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கேர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களோட ராசி இந்த வீடியோவில் இப்போ இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த தாள்களை தெரிஞ்சு அவங்களும் எச்சரிக்கையாக இருக்கட்டும். வீடியோ மட்டும் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.